உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர்! உயர்ந்தோன் அல்லாவின் முன் கையேந்துவீர்! நாளை மஹ்ஷர் வெளி எங்கள் நபியே வழி, இறையின் அருளான நீரே கதி. உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர்! உயர்ந்தோன் அல்லாவின் முன் கையேந்துவீர். யா நஃப்சி என்று நான் கலங்கிடும் அந்நாளில் யா நபியே தாங்கள் மன்றாடணும். யாசிக்கும் எனக்காக பரிந்துரைப்பீர் நபியே, பாவி என் கரம் பற்றி காப்பாற்றணும். தீமையின் இருளிலே திண்டாடி நிற்கிறேன், நன்மைகள் இல்லாத நான் ஏழைதான். தீமையின் இருளிலே திண்டாடி நிற்கிறேன், நன்மைகள் இல்லாத நான் ஏழைதான். நல்லறம் இழந்தாலே கை சேதம்தான். உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர்! உயர்ந்தோன் அல்லாவின் முன் கையேந்துவீர்! நாளை மஹ்ஷர் வெளி எங்கள் நபியே வழி, இறையின் அருளான நீரே கதி. உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர். அனல் வீசும் மஹ்ஷரில் அழுக்கான வேர்வையில் அமிழ்ந்திடும் அந்நாளில் என்னாகுமோ? அரிசுக்கு கீழே ஆனந்த நிழல் பெற அடியேன் எனக்கு இடம் கிடைக்குமோ? யா ஷஃபி அல்வரா கண்மணி நாதரே, கலங்கிடும் எம் கண்ணீர் துடைப்பீர் நபி. யா ஷஃபி அல்வரா கண்மணி நாதரே, கலங்கிடும் எம் கண்ணீர் துடைப்பீர் நபி. ஷஃபாஅத்தின் மூலம் எமை காப்பீர் நபி. உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர்! உயர்ந்தோன் அல்லாவின் முன் கையேந்துவீர்! நாளை மஹ்ஷர் வெளி எங்கள் நபியே வழி, இறையின் அருளான நீரே கதி. உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர். மெல்லிய முடி போன்ற முஸ்தகீம் பாலத்தை மின்னலை போல் நாங்கள் கடந்தாகணும். நன்மைகள் தீமைகள் நிறுத்திடும் மீசானில் நாயனருள் சேர்ந்து நலவாகணும். நன்மைகள் இழந்து பிறர் பழி சுமந்த முஃப்லிஸாய் மாறாமல் கரை சேரணும். நன்மைகள் இழந்து பிறர் பழி சுமந்த முஃப்லிஸாய் மாறாமல் கரை சேரணும். முன்னவன் அல்லாஹ் எம்மை காப்பாற்றணும். உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர். உயர்ந்தோன் அல்லாவின் முன் கையேந்துவீர். நாளை மஹ்ஷர் வேளி எங்கள் நபியே வழி, இறையின் அருளான நீரே கதி. உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர். வெருட்சியும் வெப்பமும் மிகைத்திட வறட்சியால் தாகத்தில் தடுமாறும் அந்நாளிலே, தெளிச்சியை தந்திடும் திருத்தண்ணீர் கௌசரை தங்களின் பொற்கரத்தால் எமக்கூட்டுவீர். யா அவுனல் கரீப், ஏழைகள் எங்களை மன்றாடி காப்பீரே யா சையீதி. யா அவுனல் கரீப், ஏழைகள் எங்களை மன்றாடி காப்பீரே யா சையீதி. மனக்கவலை தீர்ப்பீரே எங்கள் ஹபீப். உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர். உயர்ந்தோன் அல்லாவின் முன் கையேந்துவீர். நாளை மஹ்ஷர் வேளி எங்கள் நபியே வழி, இறையின் அருளான நீரே கதி. உம்மத்தீ உம்மத்தீ என்றே மன்றாடுவீர். உயர்ந்தோன் அல்லாவின் முன் கையேந்துவீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.